இன்னைக்கு டே ரொம்பவே சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வந்து ஸ்டார்ட் ஆயிருந்துச்சு. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை, குழந்தைங்களுக்குலாம் ஸ்கூல் லீவு. கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்துட்டு வீட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கொய்யா மரம் வந்து பார்த்தீங்கன்னா மாடியிலேருந்து எட்டி நின்று பறிச்சாவே நம்மளோட கொய்யா பழம்லாம் அழகாக பறிச்சிடலாம். அந்த அளவுக்கு மரம் வந்து ரொம்ப பெருசாக வளர்ந்துருந்துச்சு. நான் பறிச்சது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு கொய்யாப்பழம் தான், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. காலையிலே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு கொய்யாப்பழத்தை பறித்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நேற்று வந்து தயிர் போட்டு வச்சுருந்தேன். அது வந்து மோராக சிலிப்பிட்டு அதில் வந்து கொஞ்சம் வெண்ணெய் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ட்ரை பண்ணியிருந்தேன். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து வெண்ணெய் வந்துருச்சு. கடையில் வாங்குற நெய்யெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் நெய்யான்னு எனக்கு தெரியல. ஆனால் உண்மையாலுமே ஒரிஜினல் நெய் அப்படின்னா நம்ம பாலை காய்ச்சி அதில் தயிர் போட்டு அதில் வந்து நம்ம கடைஞ்சி எடுக்கிற வெண்ணெயிலேருந்து வர நெய் தான் ஒரிஜினல் நெய்ங்க. ரெகுலராக இந்த மாதிரி வெண்ணெய் கடைஞ்சி எடுத்து வைக்கலாம் அப்படின்னா கொஞ்சம் டைம் இருக்க மாட்டேங்குது. அது இல்லாமல் பால் வந்து காய வச்செல்லாம் குடிச்சிடுறாங்க. இன்றைக்கி காலையில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தக்காளி வந்து வணக்கிட்டேன். ரெண்டு கிலோ தக்காளி வாங்கிட்டு வந்திருந்தேன். லைட்டாக மழை வரவும் என்னமோ தெரியல, தக்காளியில் லைட்டாக வந்து கெட்டு போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஃபுல்லாக கெட்டு போகிறதுக்குள்ளே நம்ம வந்து தக்காளி தொக்கு மாதிரி ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு கொஞ்சமாக இன்றைக்கி தக்காளி வணக்கிட்டேன். ஆல்ரெடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கடல மாவு வாங்கிட்டு வந்திருந்தேன். வந்து பூந்தி செய்யலாம் இல்லைனா பஜ்ஜி போடலான்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். எனக்கு மேக்ஸிமம் பூந்தி போடணும்னு ஆசை, அதனால தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது செய்ய தான் டைம் இல்லை. பூந்தினா எனக்கு அவ்வளோ பிடிக்கும், சூப்பராகவும் செய்வேங்க. ஆனால் கொஞ்சம் டைம் இல்லாதனால பூந்தி போட முடியல. அப்புறம் திடீர்னு இருந்து குழந்தைங்க அம்மா இன்னைக்கு நீ வந்து போண்டா சுட்டு கொடுங்க அப்படின்ட்டாங்க. சரி போ, சாப்பாட்டுக்கு கொஞ்சம் சைடிஷ் மாதிரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னைக்கு போண்டா சுட ஆரம்பிச்சிட்டேன். என்னன்னே தெரியல, இப்போ கொஞ்ச நாளாக போண்டா எப்படி போட்டு சுட்டாலுமே ரொம்ப சாஃப்டாக புசு புசுன்னு சாஃப்டாக வந்துடுதுங்க. உங்கள் குழந்தைங்க snacks கேட்டால் எந்த மாதிரி ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸை செய்வீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.